புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் captain vijayakanth அவர்கள் தற்போது மறைந்திருக்கிறார். ஜேர்னலிஸ்டாக உங்கள் பார்வையில் vijayakanth எப்படி சார் பார்க்குறீங்க?
சிவாஜி அவங்களுடைய அந்த பீரியடு வந்து ஒரு எண்டுக்கு வர நேரத்தில், ஒரு புது இது தேவைப்படுற நேரத்தில் தான் கமல், ரஜினி வராங்க. அதே பீரியடில் ரஜினியுடைய சாயலில் ஒரு கிராமத்து இளைஞர் வர்றாரு.
எனக்கு vijayakanth சார் படங்களில் பார்த்தீங்கன்னா தேசபக்தி சார்ந்து படங்கள் நிறைய வந்திருக்கு. vijayakanth சாருக்கு தேசபக்தி எந்த அளவுக்கு இருந்திருக்கு?
பொதுவாகவே அவர் வந்து ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் மாதிரி தான் வந்தார். ஆனாலும் அவர் வந்து அவருடைய பின்புலம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட ஒரு விஷயம் வைரல் ஆகிட்டு வருது. என்னடா பணம், என்ன கோடி சம்பாரித்து என்ன கொண்டு போக போகிறீங்க, புதைக்கும் போது அருணா கயிறை உருவி தாண்டா விடுவாங்க, அப்புறம் இந்த பணத்தை வச்சு என்னடா பண்ண போகிறீங்க, என்ன வாழ்க்கை அப்படின்ற மாதிரி. இது கிட்டத்தட்ட அவர் அதை சொன்னதை தான்.
செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான்.
இப்ராஹிம் ராவுத்தர் அவருடைய பிரிவுக்கு அப்புறம் தான் அவருடைய உடல்நிலை வந்து வேற மாதிரி சென்றதாக சொல்லப்படுது.
vijayakanth ஐ ஒரு அவருடைய நல்ல தன்மைகளை வெளியப்படுத்தக்கூடிய ஒரு இதுவாக இப்ராஹிம் ராவுத்தர் இருந்தார்னு சொல்லலாம். அவங்க பிரிவுக்கு அப்புறம் கொஞ்சம்
ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களை ஏற்று நின்று சட்டசபையில் கேள்வி கேட்கறது தான்.
அந்த ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா நான் பின்னாடி உட்காந்துருப்பேன். அன்னைக்கு வந்து vijayakanth பொதுவாக திமுகவை பம்மிக்கிட்டு இருந்தது. இவர் எல்லாருமே புதுசு, கட்சி அரசியலுக்கு புதுசு. பண்ணோன்னே எல்லாரையுமே ஈஸியாக அவரை ப்ரொவோக் பண்ணுற வேலையை ஏடிஎம்கே சைட்லேருந்து தான் பண்ணாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த இடத்துல நான் இருந்தேன். அந்த கூட்டங்கள்லேயும் அவர் வந்து தன்னிலை மறந்து ஜனங்களோட சண்டை போடுறது, வைகோ பேசிக்கிட்டு இருக்கும் போதே யாராவது சத்தம் போட்டால் நிறுத்துங்கடா.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் சவுக்கு மீடியாவின் எடிட்டர் இன் சீஃப் Muthulif அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் captain vijayakanth அவர்கள் தற்போது மறைந்திருக்கிறார். ஜேர்னலிஸ்டாக உங்கள் பார்வையில் vijayakanth எப்படி சார் பார்க்குறீங்க?
vijayakanthுடைய திரை பயணம் அப்படின்னு பார்த்தா எம்ஜிஆர், சிவாஜி இவர்களுடைய அந்த எம்ஜிஆர் முதலமைச்சராக மாறுறாரு, அதனால் அவர் திரையை விட்டு விலகுறாரு. சிவாஜி இவங்களுடைய அந்த பீரியடு வந்து ஒரு எண்டுக்கு வர நேரத்தில், ஒரு புது இது தேவைப்படுற நேரத்தில் தான் கமல், ரஜினி வராங்க. அதே பீரியடில் ரஜினியுடைய சாயலில் ஒரு கிராமத்து இளைஞர் வர்றாரு, மதுரைக்காரர்.
vijayakanth விஜயராஜ் vijayakanthஆக மாறுகிறார். இனிக்கும் இளமை படம். அடுத்து தூரத்தில் இடி முழக்கம், அது ஒரு ரொம்ப பேசப்பட்ட ஒரு படம் அது. அதுக்கப்புறம் அந்த கம்யூனிஸ்டாக, அதாவது ஒரு மதுரைக்காரு அப்படின்றப்போ அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கம்யூனிஸ்டுகள் இது மாதிரி ஒரு முற்போக்கான இளைஞர்ன்ற மாதிரி அவர் பாத்திரங்களும் நடிக்க ஆரம்பித்தார். அதுக்கு அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக அவருடைய வெற்றி பயணம் தொடர்ந்தது. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா, ரஜினிக்கு கமலுக்கு இல்லாத ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஏன்னா, நம்ம மண்ணுடைய மைந்தன், நம்ம ஆள் அப்படின்ற மாதிரி ரொம்ப நெருக்கமாக அவரை இது பண்ண ஆரம்பித்தாங்க, எல்லாம் அக்செப்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ரெண்டாவது அவருடைய படங்கள், கமல் ஒரு மாதிரி ரஜினி ஒரு மாதிரினா இவர் ஒரு ஸ்டைலில் இருக்கும். அந்த அந்தா கானூன்னு ஒரு படம் வந்துச்சு இல்லை ஹிந்தியில் பெருசாக, ரஜினிக்கு தான் நடித்தார். அதோடைய முதல் இங்கே இது வந்து சட்டம் ஒரு இருட்டறை, விஜயுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் இது, அது அவருக்கு பெரிய அளவில் பேர் வாங்கி கொடுத்த படம்.
ஒரு கம்பேக் படம்னே சொல்லலாம்.
அதுக்கப்புறம் ம் திருப்பு முனையாக இருந்தது சொல்லலாம்.
அவருக்கு திருப்பு முனையாக இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து அவர் தொடர்ச்சியாக படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். நடுவில் கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பித்தப்போ தான் மறுபடியும் சாட்சின்னு ஒரு படம், பிஎஸ் வீரப்பா தயாரிப்பில் எஸ்எஸ்சி இவங்க இதில், அது அவருக்கு அப்புறம் தூக்கி விட்டுச்சு. அதுக்கப்புறம் எங்கேயுமே vijayakanth பின்னோக்கி போகலன்னு சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய நடிகராக, கமல் ரஜினிக்கு இணையாக பேசப்பட்ட ஒரு ஆளுமை மிக்க ஒரு நடிகராக அவர் பண்ணார். இவங்க ரெண்டு பேருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு என்னென்னா, ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து வர்றவங்க, புதுமுக இயக்குநர்கள் பலருக்கும் வாழ்வு கொடுத்தார் அவர். இது ஒரு பார்ட்டுனா, அவருடைய ஆஃபீஸ் இதே தெருவில் தான் இருந்தது, டி நகரில். அங்கே வர்றவங்களுக்கெல்லாம் திரையுலகை சார்ந்தவர்களுக்கெல்லாம் சாப்பாடு, இலவச சாப்பாடு. அது என்னென்னா, அந்த டைமில் வந்த கலைஞர்கள் இப்போ சென்னைக்கு சினிமாவில் நடிக்கணும், இல்லை ஏதோ ஒரு எழுதணும், டைரக்டர் ஆகணும், ஏதோ ஒரு ஆசையில் வர்றவங்களுக்கு வருமானம் இல்லைன்னா சாப்பாட்டுக்கு எங்கே தங்கிக்கிறது கூட எங்கேயாவது படுத்துக்குவாங்க, ஏதாவது பண்ணிக்குவாங்க, சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. அந்த நேரத்தில் இங்கே இவர் போட்ட சாப்பாடு பலரும் இங்கே சென்னையில் தங்கிறதுக்கு அவங்களுக்கு உதவியாக இருந்தது. அதில் பல பேர் இன்றைக்கி பெரிய இடத்துல பொறுப்பில் இருக்கிறாங்க. அவங்களாம் இன்றைக்கி vijayakanthஐ நினச்சி பார்ப்பாங்க. எப்படி எம்ஜிஆர் வீட்டு அடுப்பு அணையாத அடுப்புன்னு சொல்லுவாங்களோ, அதே மாதிரி vijayakanthஉடைய அந்த அலுவலகத்தில் எனி டைம் சாப்பாடு போட்டதுன்றது திரைக்கலைஞர்களுக்கு இது பலருக்கும் வாழ்வு கொடுத்துருக்காரு. வடிவேலு பார்த்தீங்கன்னா சின்ன கவுண்டரில் அவருக்கு பின்னாடி கொடை பிடிச்சி நிற்கிற ஒரு இது, அந்த மாதிரி வடிவேலுக்கு தொடர்ச்சியாக பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது. சரத்குமார் ரெண்டு படம் அவர் சொந்தமாக எடுத்து படம் சரியாக போகல, அதில் அவர் வில்லனாக கூட நடிச்சிருப்பார். அந்த சரத்குமாருக்கு திருப்பு முனை ஏற்படுத்திய படம் புலன் விசாரணை, ஆமாம், அவர் வாழ்க்கையை கிட்டத்தட்ட புரட்டி போட்டது.
சரத்குமார் அவர்களே மேடையில் சொல்லியிருப்பார்,
யார் இந்த சரத்குமார் அப்படின்னு திரும்பி பார்க்க வைத்த அந்த வில்லன் வேடம், வில்லனாக தான் அறிமுகமாகறார் மறுபடியும். அதுக்கப்புறம் கதாநாயகனாக மாறுறாரு. கதாநாயகனாக மாறுற படத்துலேயே இவர் உதவி பண்ணுறாரு. அதில் இவர் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பார். அதே மாதிரி எஸ்ஏசி மேலே இருக்கிற அந்த ஒரு மரியாதையினால் அவர் பையன் இன்னைய இன்றைய மிகப்பெரிய நடிகர் விஜய், அவருக்காக ஒரு படம் செந்தூர பாண்டின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்துருப்பார். அது வந்து விஜய் யார் அப்படின்னு கொஞ்சம் இண்டஸ்ட்ரியில் ஒரு லிஃப்ட்டு கொடுத்ததுக்கு விஜய் ஒரு காரணமாக, vijayakanth ஒரு காரணமாக இருந்தார். இந்த மாதிரி பலருக்கு சொல்லலாம். ஆனந்த்ராஜ் இன்றைக்கெல்லாம் ரொம்ப கண்ணீர் விட்டு பேசுகிறாரு, என்னுடைய சகோதரர் மறைந்த மாதிரி நான் நினைக்கிறேன் அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பலருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. இது இல்லாமல் உதவி பண்ணுறது, அந்த உதவிகள் வந்து பொதுமக்களுக்கும் சரி, திரையில் சார்ந்தவங்களும் சரி, தயாரிப்பாளர்கள், நொடிஞ்சு போகிறவங்களுக்கு, இயக்குநர்களுக்கு புதுசாக வாழ்வு கொடுக்கறது, இந்த மாதிரி பல இது பார்த்திங்கன்னா இன்றைக்கும் அவர் பேர் சொல்கிற அளவுக்கு ஒருத்தர் வாழ்கிறது மேட்ரு இல்லை. நீங்கள் இறந்த பிறகு உங்களை பற்றி எப்போவுமே நல்லது எல்லோரும் பேசுவாங்க. ஆனால் அதில் எ எந்த விஷயம் பேசப்படுது அப்படின்னு பார்த்தா இந்த உதவி செய்தது, வள்ளல் தன்மை, கை கொடுத்து தூக்கி விட்டது, யதார்த்த மனிதர், நல்லவர் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து அவர் வந்து திரையுலகத்தில் இது பண்ணது. ஒரு ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு ஹீரோவாக இருந்தார். கமல் ரஜினி தான் பெரிய ஆள் அப்படின்னாலும் vijayakanthனா அவர் தான் ஒரு பெரிய இதுன்றது தனியாக தனி ராஜ்யம்.
அவருக்கு தனி ஃபேன் பேஸ் இருந்தது.
பல படங்கள், கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை, சின்ன கவுண்டர், அடுக்கிக்கிட்டே போகலாம், சூப்பர் டூப்பர் படங்கள், ஹிட்டு படங்கள்னு. அதனால் அவருடைய ரா பாட்டை ராஜப்பாட்டை தனியாக போய்கிட்டு தான் இருந்தது. அது கமலியுடைய வெற்றியோ ரஜினியுடைய வெற்றியோ அவரை பாதிக்கலை,
vijayakanthக்கு தான் நூறாவது படம் வெற்றியடைந்த படம்னே சொல்லலாம்.
வெற்றியடைந்த படம்னு சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது அதே மாதிரி போலீஸ் ரோலில் பார்த்தா சிவாஜி கணேசனுக்கு அப்புறம் மிக அச்சு அசலாக பொருந்தினதுன்னு பார்த்தா vijayakanthக்கு தான் சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து இயற்கையாகவே வந்து ஒரு கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரர். அவர் நிற்கிறது, நடக்கிறது, வசன உச்சரிப்பு எல்லாருக்குமே அது கிடைச்சிடாது. அது ரொம்ப நடிகனுக்கு ரொம்ப முக்கியம். வசன உச்சரிப்பில் வந்து அவர் அடிச்சிக்க முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா லியாகத் அலிகான் வசனத்துக்குன்னே பேர் போனவர். எப்படி அந்த காலத்தில் ஒரு கலைஞர், ஒரு இளங்கோவன், ஒரு ஜாவர் சீதாராமன் போன்றவர்கள் சிவாஜி கணேசனுக்கு ஒரு பெரிய வசன வியட்நாம் வீடு சுந்தரம் அந்த மாதிரி வசனகர்த்தாவாக இது பண்ணாங்களோ, அது மாதிரி vijayakanthக்கு லியாகத் அலிகான் வந்து இந்த புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன்லாம் நீ அந்த கோர்ட்டு சீன் இதெல்லாம் பார்த்தா அப்படியே அனல் பறக்கும், ஏழை ஜாதி இந்த மாதிரி படங்களில் அது வந்து இது. அதே மாதிரி அவருடைய படத்தில் உள்ள பாடல்கள் அது தனி ரகம். சின்ன கவுண்டர்லாம் எடுத்தால் நீ இன்றைக்கும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அந்த பாடல்கள், அழுத்தமான அவருடைய நடிப்பு, எல்லாத்துக்கும் மேலே அவர் எப்படி வெளியில் இருந்தாரோ, எப்படி சினிமாவில் நடித்தாரோ அதே மாதிரி தான் எப்போவுமே அவர் வந்து யதார்த்தமாக இருந்தார். கோபம் உள்ள இடத்துல குணம் இருக்குன்னுவாங்க. அந்த கோபத்தாக்கு அப்புறம் ட்ரால்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் குணமுள்ள மனிதர். ஏன் அதை சொல்கிறேன்னா, அவர் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருபத்தொம்போது எம்எல்ஏக்கள் தேமுதிகவில் ஜெயித்தாங்க. எல்லாருமே பார்த்தா கடைக்கோடியில் இருக்கிறவங்க. எக்மோரில் சைக்கிள் கடை வச்சுருந்த நல்ல தம்பி ஒரு எம்எல்ஏ, அவர் கூட உதவியாளர் இருந்த பார்த்தசாரதி ஒரு எம்எல்ஏ, ஒரு சாதாரண வக்கீலாக இருந்த பாபு முருகவேலு இப்போ அதிமுகவில் இருக்கார், வழக்கறிஞர் பிரிவில் இருக்கார், அவரும் ஒரு எம்எல்ஏ. புதுசாக கட்சிக்கு வந்த மாஃபா பாண்டியராஜன், அடையாளம்லாம் அடையாளம் கொடுத்தது இவர், அவர் ஒரு எம்எல்ஏ. தன்னுடைய நண்பர் சுந்தர்ராஜன் அவர் ஒன்று. இது சின்ன இளைஞர்கள் சேகர், இதெல்லாம் வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெண்களுக்கு அதில் ஒரு ரெண்டு மூணு பெண்கள் எம்எல்ஏக்களாக இருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்ததுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். யாரும் பண்ண மாட்டாங்க. எவ்வளோ செலவழிக்கிற, எவ்வளோ கட்சிக்கு தருவேன், எவ்வளோ எனக்கு தருவேன், இப்படி தான். ஆனால் இங்கே பார்த்தா ஒரு சைக்கிள் கடை வச்சுருக்கிறவர் என்ன கொடுத்துட போகிறாரு, அவர் எம்எல்ஏவாக இருந்தார். அதனால் அந்த மாதிரி ஒரு குணம் வந்து திரையுலகில் வந்து ஒரு முடிசூடா மன்னராக இருந்தாருன்னு தான் சொல்லணும். உடல் ரீதியாக அவருக்கு பாதிப்பு வந்தப்போ தான் அவர் ஒதுங்கினாரே தவிர மற்றபடி இன்னை வரைக்கும் அவர் நல்ல உடல்நிலையில் இருந்தார்னா, இன்றைக்கி பேசுகிறாங்கல்ல hundred crores, two hundred crores club, five ஹண்ட்ரட்னா அதில் vijayakanth இருந்திருப்பார். அவருடைய படங்களும் இரநூறு கோடி முந்நூறு கோடி படங்களாக இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஆதிக்கம் இது. அவருடைய அந்த ஸ்டண்ட்டு காட்சிகள் மற்றவங்களாவது எப்படியா இருக்கும், vijayakanthனா அந்த காலை வச்சு உதைக்கிறது, சவுத்து மேலே ஏறி அடிக்கிறது, இதெல்லாம் வந்து ஸ்டண்ட்டு காட்சிகள்னு அவர் வந்து பேர் போனவர். இது எல்லாமே திரையுலகம்.
சார், இப்போ திரையுலகத்தை பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. எனக்கு vijayakanth சார் படங்களில் பார்த்தீங்கன்னா தேசபக்தி சார்ந்து படங்கள் நிறைய வந்திருக்கு. vijayakanth சாருக்கு தேசபக்தி எந்த அளவுக்கு இருந்திருக்கு?
பொதுவாகவே அவர் வந்து ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் மாதிரி தான் வந்தார். ஆனாலும் அவர் வந்து அவருடைய பின்புலம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தேசபக்தி, இது அதாவது நாடு சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து, தமிழக நலன் சார்ந்து தான் அதிகமாக அவர் யோசித்தார். அவர் சில விஷயங்கள் இப்போ தான், அதுக்கப்புறம் அவர் வயசு அந்த உடல்நிலை பாதிக்கப்பட்ட பிறகு தான் அவர் பேசுகிறது இது எல்லாமே ரொம்ப குறைஞ்சி போனது. அவரை வந்து ட்ரால் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் அவர் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். ரொம்ப அசால்ட்டாக அந்த வார்த்தைகள் வந்து விழுகிற விதம் வந்து மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் அவ்வளோ இருக்கும். அரசியல் கட்சி தொடங்கின பிறகு அவர் பேசின அந்த மேடை பேச்சுகள்லாம் ரொம்ப இன்றைக்கி கூட ஒரு விஷயம் வைரல் ஆகிட்டு வருது. என்னடா பணம், என்ன கோடி சம்பாரித்து என்ன கொண்டு போக போகிறீங்க, புதைக்கும் போது அருணா கயிறை உருவிட்டு தாண்டா விடுவாங்க, அப்புறம் இந்த பணத்தை வச்சு என்னடா பண்ண போகிறீங்க, என்ன வாழ்க்கை அப்படின்ற மாதிரி. இது கிட்டத்தட்ட அவர் அதை சொன்னதை தான் அவர் கிட்டத்தட்ட வாழ்ந்து இருந்தார்னு சொல்லலாம். அவர் வந்து இந்த லஞ்ச விஷயம் இல்லாட்டி அதிமுகவோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாம், இல்லாட்டி திரைப்படங்களில் ஒரு கரார் தன்மையோடு இருந்துக்கிட்டு பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரிலாம் பண்ணலை.
வந்துச்சு, அந்த வந்த காசை மக்களுக்கும் செலவழிக்கணும், திரைத்துறையில் இருக்கிறவங்களும் செலவு பண்ணணும், புதுசாக ஒருத்தன் நல்ல கதையோடு வர்றான் நல்லான்னா அவனை அவனுக்கு செலவு பண்ணி அவனை தூக்கி விடணும். இந்த மாதிரி ஒரு பொது சிந்தனையோடு தான் இருந்தார். இப்படி இருக்கிறவங்க தேசத்தை வந்து நேசிக்க தானே செய்வாங்க. மக்களை நேசிக்கிறவங்க தேசத்தை நேசிப்பாங்க. vijayakanth கிட்டத்தட்ட அந்த வகை தான்.
தேசபக்தி ஒரு பக்கம் இருக்கா, இன்னொரு பக்கம் ஈழத்தமிழர்கள் தன் மகனுக்கு பிரபாகரன் பேர் வைத்திருந்தார். அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அவருக்கு வந்து பொதுவாக எல்லாருமே வந்து பிரபாகரன்னா ஒரு இது இருக்கும். விடுதலை புலிகளில் மாறுபட்ட கருத்து இருந்தாலும் பிரபாகரனுடைய அந்த தியாகம், கடைசி டைமில் விட்டுட்டு ஓடாமல் களத்தில் நின்று போராடி மறி மடிந்த அந்த வீரம் இருக்குல்ல. இன்னொன்று, குடும்பத்தெல்லாம் சில பேர் பாதுகாப்பான இடங்கள்ல லண்டனில் அவர் அவர் குடும்பம்னா அவரை வச்சு பாதுகாக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க. அதெல்லாம் இல்லை, களத்தில் தான் இருப்பாங்க எல்லாருமேன்றது. அவர் மூத்த மகனை வந்து யுத்தத்தில் பலி கொடுத்தது, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சில தலைவர்கள்ட்ட தான் இருக்கும். ஜோசப் ஸ்டாலின் ரஷ்ய புரட்சியில் செகண்ட் வேர்ல்டு வாரில் அவர் பையனை பிடிச்சி வச்சுட்டு நாசிகள் பேரம் பேசினாங்கலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தன்மை. அப்படிப்பட்ட பிரபாகரனை வந்து எல்லாருமே மதித்தாங்க, திரையுலகில் பலரும் மதித்தாங்க. இவர் ஒரு படி மேலே போய் தன்னுடைய மகனுக்கே பிரபாகரன் பேர் வச்சார். அது ஒரு துணிச்சல் மிகுந்த ஒரு விஷயம். அவருடைய அந்த பற்று அது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது.
இந்த அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, தன்னுடைய உயிர் நண்பன் இப்ராஹிம் ராவுத்தர் அவருடைய பிரிவுக்கு அப்புறம் தான் அவருடைய உடல்நிலை வந்து வேற மாதிரி சென்றதாக சொல்லப்படுது. அதுக்கு குடும்பத்தாரும் காரணம்ன்ற மாதிரி சொல்லப்படுது. அதோட உண்மையை சொல்லுங்கள் சார்.
அவர் மறைஞ்சிட்டாரு, இவரும் மறைஞ்சிட்டாரு. அதனால் அந்த விஷயத்தை நம்ம ரொம்பவும் ஒரு இதுவாக பேச முடியாது. ஆனால் நட்புக்கு இலக்கணம் அப்படின்னா இப்ராஹிம் ராவுத்தர் சொல்லலாம். இன்னொரு விஷயம் இவர்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இஸ்லாமியர்களோட அந்த ஒருங்கிணைந்த ஒன்றிணைந்த ஒரு தன்மை இருக்குல்ல, அது ரொம்ப நடிகர்களுக்கு ரொம்ப பேருக்கு அந்த இது இருக்காது. vijayakanthகிட்ட அது இருந்தது. இஸ்லாமியர்களோட ரொம்ப அவர் படத்துலேயும் கேரக்டர்லாம் பார்த்தா இஸ்லாமிய கேரக்டர் இருக்கும். ஒரு படத்தில் அவருக்கு அப்பாவாக எடுத்து வளர்க்குறது ஒரு இஸ்லாமியர் இது மாதிரி காமிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு, ஏன்னா அந்த தென் மாவட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் முஸ்லீம்கள் அந்த ஒரு பாகுபாடு இருக்காது. மாமா மச்சான் ஒரு மாதிரி ஒரு அந்யோன்யம் இருக்கும். அந்த இது வந்து இவர்கிட்ட இருந்தது. அது திரை படங்கள்லையும் கொண்டு வந்தார். அப்படி வந்த ஒரு நண்பர் தான் இப்ராஹிம் ராவுத்தர். vijayakanthஐ ஷேப் பண்ணதில் இப்ராஹிம் ராவுத்தருக்கு பெரிய பங்கு உண்டு. இப்ராஹிம் ராவுத்தர் இருக்கிற வரைக்கும் திரைக்கலைஞர்களுக்கு பல விஷயங்கள் நடந்தது, உதவிகள் நடந்தது. vijayakanthஉடைய பல கோபதாபங்களை ஒரு ஷாக் அப்சர்வர்னுவாங்கல்ல, அதை உள்வாங்கிக்கிற ஒரு மனிதராக இப்ராஹிம் ராவுத்தர் இருந்தார். அதை உள்வாங்கி vijayakanthஐ ஒரு அவருடைய நல்ல தன்மைகளை வெளியப்படுத்தக்கூடிய ஒரு இதுவாக இப்ராஹிம் ராவுத்தர் இருந்தார்னு சொல்லலாம். அவங்க பிரிவுக்கு அப்புறம் கொஞ்சம் என்னென்னா, நீங்கள் யா ஒரு ஜெயலலிதாவுக்கு ஒரு சசிகலா, இந்த மாதிரி ஒரு கலைஞருக்கு ஒரு முரசொலி மாறன், இல்லை ஒரு சண்முகநாதன், இந்த மாதிரி யாருக்காவது ஒருத்தர் வந்து ஒரு இது இருக்கணும். அவங்களுடைய எண்ணங்களை இல்லாட்டி வெளியில் இருக்கிறவங்க பிரச்சனைகளை கொண்டு வர்றதுக்கு இந்த தலைவர்கள் வந்து அந்த இதை வச்சுருப்பாங்க. அது இல்லைன்னா சிக்கலாகிடும். அந்த வகையில் அவர் அந்த மாதிரி இருந்தார். அரசியல் அப்படின்னு வரும்பொழுது ஒரு ராவுத்தரை பிரிகின்ற அந்த நேரங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் இதாகிடுச்சுன்னு சொல்லலாம். மற்றபடி நட்புக்கு இலக்கணம் அப்படின்னு திரைத்துறையில் சொன்னால் இவங்களுக்கு சொல்லலாம்.
இப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரீல்ஸாக வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களை ஏற்று நின்று சட்டசபையில் கேள்வி கேட்குறது தான். அந்த மொமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள் சார்.
அந்த அந்த ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா நான் பின்னாடி உட்காந்துருப்பேன்.
ஓகே.
அந்த சண்டை நடக்கும்போது பத்திரிகையாளர் பின்னாடி, அவருக்கு நேர் பின்னாடி தான் பத்திரிகையாளர் மாடம் இருக்கும். வலது பக்கம் மேலே மேலெல்லாம் இருப்பாங்க. கொஞ்சம் முக்கிய பத்திரிகைகள் மட்டும் கிட்ட கொடுத்துருப்பாங்க. அதில் நேர் vijayakanthுக்கு நேர் பின்னாடி நான், இப்போ நியூஸ் எயிட்டினுடைய எடிட்டர் கார்த்திகை செல்வன், தந்தி தினத்தந்தியுடைய டெக்கான் கிரானிக்கல் செய்தியாளர்கள் லைனாக உட்காந்துருப்போம். அன்னைக்கு வந்து vijayakanth பொதுவாக வந்துட்டாங்க, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, இருபத்தொம்பது சீட்டு இந்த மாதிரி வந்துட்டாங்க. அவர் மோதல் போக்க விரும்பலை. பண்ருட்டி ராமச்சந்திரன் தேமுதிகவுடைய அவைத்தலைவராக இருந்தார். அவர் தான் பெரும்பாலும் அவருடைய சொற்பேச்சு கேட்டு அப்படி தான் போய்கிட்டு இருந்தது. இவர் வந்தால் ஒரு அரை மணி நேரம் உட்காருவார், கிளம்பிடுவார். ஏன்னா எதிர்க்கே ஜெயலலிதா உட்காந்துருப்பாங்க. அது ஒரு ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அது ஒரு டீச்சர் இருக்கிற ஒரு ஸ்கூ கிளாஸ் ரூம் மாதிரி இருக்கும். அதனால் இவரும் வந்து சபைக்கு புதுசு, எதுவும் வந்து தப்பாக பேசிடக்கூடாது, எதுவும் இதாகிடக்கூடாது அப்படின்னப்போ எதிர்கட்சி துணைத் தலைவர் மாதிரி அவர் இருந்ததுனால அவரை பார்த்துக்க சொல்லிட்டு பெரும்பாலும் அவர் இதாகிடுவார். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அனுபவம் குறைந்த முதல் தடவை எம்எல்ஏ வர்றவங்க தான் இவரை சுற்றி இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன இருந்ததுன்னா, அதிமுக ஆட்சியை கேள்வி கேட்கணும் அப்படின்ற ஒரு, அதாவது அந்த ஒரு மக்கள்கிட்ட எதிர்த்து கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு எண்ணம். அது வந்து ஒரு முதிர்ந்த ஒரு அரசியல் கட்சிக்கு, அதாவது வளர்ந்து வர்ற எதிர்கட்சியாக உட்காந்த ஒரு கட்சிக்கு வந்து எப்படி கொண்டு போகணுன்றது ஒரு வ வழி இருக்குது. ஆளுங்கட்சியோடு இணைந்து மக்களுக்கான விஷயங்களை சாதிக்கிறது, தன கட்சிக்கான விஷயங்களை எம்எல்ஏக்கள் இருபத்தொம்பது பேர் தொகுதிக்கு விஷயங்களை கேட்டு வாங்கிக்கிறது, இப்படி பண்ணால் இருபத்தொம்போது அறுபத்தொம்போதாக மாறும். அந்த இதுக்கான வழிகாட்டுதல் அவருக்கு அப்போ இல்லை. ரெண்டாவது, கூட இருந்த சந்திரகுமார் மாதிரி ஆட்கள் நேரடி மோதலில் ஜெயலலிதா இருக்கும் போதே வம்பிழுக்கும் போது இவர் அன்றைக்கி சபையில் இருக்கார். அப்போ பஸ் கட்டண உயர்வு இதெல்லாம் பேசும்பொழுது பஸ் கட்டண உயர்வு பொதுவாக பார்த்தா ஜெயலலிதா வந்து கவர்மெண்ட்டு வந்து பஸ் கட்டண உயர்வு ரொம்பலாம் பெருசாக பண்ணியிருந்தது இல்லை. மின் கட்டணம், பால் விலை உயர்வு, இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள் எம்ஜிஆர் ஆட்சியிலேருந்தே சாதாரண மக்களுக்கான விஷயங்களை தொட மாட்டாங்க. மற்ற விஷயங்கள்ல இருக்கும். ஏன்னா இது வந்து ஓட்டை பாதிக்கணும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த டைமில் வேறு வழி இல்லாமல் பஸ் கட்டண உயர்வு வருது. அதை பற்றி பேசும்பொழுது இந்த விவாதம் மாறினோன்னே ஜெயலலிதா எந்திரிச்சு பேச, இவர் எந்திரிச்சு கேட்க, நாங்கள் பஸ் கட்டணத்தை உயர்த்திட்டு தேர்தலில் நிற்கிறோம், நீங்கள் நிற்க தயாரா, தனித்து நாங்கள் நிற்கிறோன்னு ஜெயலலிதா பேச, போன அஞ்சு வருட ஆட்சியில் திமுக ஆட்சியில் எத்தனை இடைத்தேர்தலில் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னு இவர் டக்குன்னு கேட்க, உடனே அந்த இடமே வேறு மாதிரி மாறிடுச்சு. சில பேருக்கு மந்திரி பதவி ஆசை இருந்தது. அவங்க வந்து அங்கேருந்து vijayakanth கெட்ட வார்த்தையில் திட்ட, அவர் எந்திரிச்சு நாக்கு துருத்த ரொம்ப கலவரமாகி லாஸ்ட்டில் சஸ்பெண்ட் லெவல் போயிடுச்சு. அதோட கிட்டத்தட்ட முடிஞ்சது. ஏன்னா அதிமுகன்ற பெரிய கட்சி திமுகவை பம்மிக்கிட்டு இருந்தது. இவர் எல்லாருமே புதுசு, கட்சி அரசியலுக்கு புதுசு. பண்ணோன்னா எல்லாரையுமே ஈஸியாக வாங்கினாங்க, விலைக்கு வாங்கினாங்க. எங்கள் தொகுதிக்காக போய் பார்க்குறோம் பார்க்குறோன்னு ஏழு எட்டு பேர்கிட்ட போனாங்க. அப்போ தான் இவருக்கு புரிஞ்சுது, அபிமானம் வேறு, பதவி வந்தோன்னே ஒரு மனிதர்கள் எப்படி மாறுவாங்கன்னு. நான் பார்த்துருந்த பல பேர் அவர்கிட்ட போனாங்க. இதெல்லாம் நடந்ததுன்னு வச்சிங்களேன். அப்போ அந்த இந்த மாதிரி அரசியலுக்கு அவர் பழகலை. அதுதான் அந்த சம்பவத்துடைய வெளிப்பாடுன்னு சொல்லலாம். அவர் எந்திரிச்சு கொஞ்சம் சாஃப்டாக பேசி பண்ணியிருக்கலாம். ஆனால் அவரை வந்து அவரை ப்ரொவோக் பண்ணுற வேலையை ஏடிஎம்கே சைட்லேருந்து தான் பண்ணாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த இடத்துல நான் இருந்த நேரடி சாட்சி.
ஸோ vijayakanth அவர்கள் அரசியல் ரீதியாக சரிந்ததுக்கு காரணம் ஒரு பக்கம் ஜெயலலிதான்னு சொல்லலாம். இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணியுமே சொல்லலாம்.
நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு வந்து அவர் இந்த எதிர்கட்சி இதுக்கு வண்டியை திருப்பி அனுப்பினது, எதிர்கட்சி தலைவரானா இல்லைன்றது மாதிரிலாம் கொண்டு போனது, இவங்க வந்து அவங்க எம்எல்ஏக்களை கிட்டத்தட்ட ஏடிஎம்கே எம்எல்ஏ மாதிரி மாற்றுறதுக்கான முயற்சிகள் எடுத்தது. இது எல்லாமே தேமுதிகவுக்கு ஒரு லைட்டாக சரிவை ஏற்படுத்தின டைமில் vijayakanth அதை கொஞ்சம் நிதானப்பட்டு கொண்டு போயிருக்கலாம். ஆனால் இவங்க பத்திரிகையாளர்கள் வச்சு கேள்வி கேட்குறது, அதுக்கெல்லாம் இவர் கோவப்பட ஆரம்பித்தார். கோபப்பட ஆரம்பித்தோன்னா அது ட்ராலாக மாற ஆரம்பிச்சது. இந்த நேரத்தில் தான் அவருக்கு உடல்நிலையும் கொஞ்சம் பாதிக்க ஆரம்பிச்சது. இது எல்லாமே நடக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல், அந்த தேர்தலில் மிகப்பெரிய இது இவங்களோட நின்னாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியோடு நின்னாங்க. அதுவே கிட்டத்தட்ட என்னை கேட்டால் தப்பான முடிவுன்னு சொல்லுவேன். அதில் ஜெயலலிதா தான் ஜெயித்தாங்க, மோடியா இந்த லேடியான்னு சொல்லிட்டு வாஷ் அவுட் பண்ணாங்க. அப்போ பிஜேபி கூட்டணி இதில் இருக்கும்பொழுது இவங்களுக்கு பெரிய அடி, வாக்கு சதவீதம் அப்படியே சரிய ஆரம்பிச்சுது. இது முடிஞ்சோன்னா ரெண்டாயிரத்தி பதினாறை நோக்கி நகரும் போது தமிழ்நாட்டில் மூணு வகையான கூட்டணி மாறுது. ஒன்று ஏடிஎம்கே தனியாக நிற்கிறாங்க, இன்னொரு பக்கம் டிஎம்கே தனியாக நிற்கிது, மக்கள் நல கூட்டணியை உருவாக்குறாங்க. கிட்டத்தட்ட உருவாக்குறாங்கன்னு தான் சொல்லலாம். அந்த அதிமுகவுடைய இன்டெலிஜென்ஸ் எல்லாம் பண்ணது. ஏன்னா மார்க்சிஸ்ட்டுகள் இடதுசாரிகள் வந்து கழகங்களோட கூட்டணி இல்லைன்னு ஒரு வினோதமான முடிவு எடுத்திருந்த நேரம். அதே மாதிரி ராமதாஸும் கழகங்களோட கூட்டணி இல்லைன்னு அவர் ஒரு முடிவு எடுத்திருந்தார். இதை வந்து திமுக மேலே அதிருப்தியில் இருந்த திருமாவளவன், வைகோ இவங்களெல்லாம் வெளியில் இருக்கிற வேலையை உளவுத்துறை நல்லா பண்ணிச்சு, அவங்களும் வெளியில் வந்தாங்க. மதியம் இது தமாக வந்து திமுகவோட கூட்டணின்னு சொல்லிட்டு ஸ்டாலினோட இவர் பேசிட்டார், ஜி கே வாசன் பேசிட்டு கிளம்புறாரு. அவர் போன ஒரு ஹவரில் அறிவாலயத்தில் காங்கிரஸை கூப்பிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் கூட்டணி முறிஞ்சிச்சு காங்கிரஸோட. ரெண்டாயிரத்தி பதினாறில் கூப்பிட்டு சைன் பண்ணி காங்கிரஸுடன் கூட்டணின்னு அறிவிச்சிட்டாங்க. அதில் மன வருத்தத்தில் இருந்த ஜி கே வாசனும் மக்கள் நல கூட்டணிக்கு போகிறாரு. இதெல்லாம் ஓகே. கலைஞர் வந்து தேமுதிகவோட பேசி வச்சுருந்தாரு. அப்போ இவங்க துணை முதல்வர் பதவி ஐம்பது சீட்டோ அறுபது சீட்டோ கேட்டிருந்தாங்க. இது கிட்டத்தட்ட சீட்டுக்கு ஓகே சொல்கிற நிலமை கலைஞர் வந்துட்டார். துணை முதல்வர்ன்றது நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு. இதுதான் புத்திசாலித்தனமான முடிவு, தேமுதிக எடுத்திருக்க வேண்டிய முடிவு. ஆனால் இவர்கள் திமுக பக்கமாக என்ன பண்ணாங்கன்னா, நம்ம எப்படியும் ஜெயிச்சிருவோன்ற அதீத நம்பிக்கையில் தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும்போதே மாவட்ட செயலாளர்களோட தனியாக பேச்சுவார்த்தை நடத்துறது. அதான் அந்த சந்திரகுமார், பார்த்திபன், இன்னும் ரெண்டு மூணு பேர், சுந்தர்ராஜன் நினைக்கிறேன், இவங்களோடலாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு தெரியுது vijayakanth க்கு, இது ஏதோ போகுது, ஏற்கனவே ஏடிஎம் கூட போய் ஒரு வழி ஆகணும், இப்போ டிஎம் கூட போயிட்டு இங்கேயும் கபலீகரம் பண்ணுற வேலை நடக்குது அப்படின்றப்போ இது கலைஞருக்கு தெரியாமல் தான் நடக்குது. கலைஞர் இந்த வேலையை பண்ண மாட்டார். அவர் தெளிவாக இருப்பார். நாலு சீட்டு கொடுத்தாலும் அந்த கட்சிக்கான விசுவாசத்தோடு தான் கொடுப்பார். இல்லை கொடுக்க மாட்டேன்றார், இதயத்தில் இடம்ன்றவார். ரெண்டு சீட்டு உங்களுக்கு, மீதி ரெண்டு சீட்டு இதயத்தில் இடம் கொடுத்துறேன்றார். அப்படி தான் பண்ணுவாரே தவிர இந்த உள்ளடி வேலை கலைஞர் எந்த காலத்துலையும் பண்ணது கிடையாது. மிகவும் அழகாக மதிப்பார். அதனால தான் அவர் வந்து ஒவ்வொரு தடவையும் சின்ன கட்சியில் கூட இணைச்சிக்கிட்டு மகா கூட்டணி அமைச்சு ஜெயிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட கலைஞர் தான் தேமுதிகவில் பேசிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட முடிஞ்சது தான் பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு அவர் பேட்டிலாம் கொடுக்குறாரு. இந்த வேற டீம் உள்ள இந்த உள்ளடி வேலை பண்ணணுன்னா vijayakanthக்கு கோபம் வர ஆரம்பிக்குது. அந்த டைமில் அவர் உடல் நலம் பல பிரச்சனைகள் இருக்குது, ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கலை. அந்த நேரத்தில் தான் மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் எல்லாம் பேசும்பொழுது நீங்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிக்கும் போது அவர் அது அந்த கலை யதார்த்தத்தை உணராமல் அவர் வந்து மக்கள் நல கூட்டணி பக்கம் போகிறார். அப்போ அவர் உடல்நிலையும் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டிருக்குது. அந்த கூட்டங்கள்லேயும் அவர் வந்து தன்னிலை மறந்து ஜனங்களோட சண்டை போடுறது, வைகோ பேசிக்கிட்டு இருக்கும் போதே யாராவது சட்டம் போட்டால் நிறுத்துங்கடா பேசிக்கிட்டு இருக்கார்ல அப்படின்றது, இந்த மாதிரிலாம் நடந்தது.
அப்போ அதெல்லாம் நடக்கும் பொழுதே அதையும் ட்ரால் பண்ண ஆரம்பித்தாங்க. இது எல்லாம் சேர்ந்து அதிமுக வெற்றின்றப்போ மதிமுகவுக்கு மக்கள் நல கூட்டணிக்கே பெருத்த அடி. அதில் கிட்டத்தட்ட மதி தேமுதிகவும் கிட்டத்தட்ட அதோடு சேர்ந்து அதையும் அனுபவிச்சது. ஒருவேளை திமுகவுடன் ஒரு நாற்பத்தஞ்சு சீட்டு ஐம்பது சீட்டு பேரம் பேசி நின்று இருந்தால் அன்றைக்கி நிலைமையே வேறு. கலைஞர் கலைஞர் முதலமைச்சராகியிருப்பார்.
தற்போது கட்சியே வேறு மாதிரி இருந்திருக்கும்.
ரெண்டா மூன்றாவது பெரிய கட்சியாக தேமுதிக வந்திருக்கும். ஏன்னா ரெண்டாவது கட்சி அதிமுக வந்திருக்கும். மூன்றாவது பெரிய கட்சியாக கிட்டத்தட்ட இருபது முப்பது இடங்கள்கிட்ட கூட அதே மாதிரி இடங்களோடு அவர் வந்து உட்காந்துருக்கலாம். துணை முதல்வர் பதவி கூட கிடைத்திருக்கலாம். கலைஞர் முதலமைச்சராக வந்திருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். எதுக்குமே வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு.
தற்பொழுது பிரேமலதா vijayakanth அவர்கள் வந்து பொதுச்செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. தேமுதிகவோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
தேமுதிகவுடைய எதிர்காலம் கிட்டத்தட்ட அது கிராஸ் இப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் இப்படி ஏறி ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் இப்படி இறங்க ஆரம்பிச்சது. அது இன்னும் அப்படி தான் இறங்கிட்டு தான் இருக்குது. vijayakanth என்கிற மனிதருக்கு மட்டும்தான் தேமுதிக. இவங்க பேருக்கு கட்சி நடத்திக்கலாம். ஏன்னா இப்போவே அவங்க ரெண்டு பர்சன்ட்டுக்கும் கீழே வந்துட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன்லலாம் அவங்களுடைய நிலைப்பாடுகள்லாம் வந்து காற்றடிக்கும் போது மாவு விற்கிறது, மழை பெய்யும் போது உப்பு விற்கிற கதை தான். கட்சியை கிட்டத்தட்ட அடகு வைக்கிற கதை தான். அப்போ அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தடவை அதிமுகவோட கூட்டணிக்கு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். ஒருவேளை அது ஒரு நல்ல முடிவு. இதே கூட்டணி அப்படியே தொடர்ந்து இதில் கொஞ்சம் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே அதிமுகவோட கூட்டணி தொடர்ந்து கொஞ்சம் சீட்டுகளை வாங்கினாங்கன்னா தேமுதிக அப்படி கொஞ்சம் சஸ்டைன் ஆகும். பிரேமலதா ஒரு மிக சிறந்த அரசியல்வாதி. எப்படி vijayakanth இதுவோ vijayakanthுக்கு மூளையாக அவர் செயல்பட்டவர். மிக சிறந்த பேச்சாளர். ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். கட்சியுடைய பொதுச் செயலாளர் வந்திருக்காரு. இப்படி போன கிராஸை கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கிறதுக்கான வாய்ப்பு பிரேமலதாவுக்கு இருக்குது. வடக்கு மாவட்டங்கள்லாம் வந்து இது இன்றைக்கும் தேமுதிகவுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. vijayakanthுடைய மறைவு இந்த மாதிரி விஷயங்கள் மூலயமா லைட்டாக அவங்க அந்த கட்சியை தூக்கி நிறுத்துறதுக்கான வேலைகளை பண்ணலாம். அதற்கு அவங்க கூட்டணி மற்ற விஷயங்களோடு இணைஞ்சு போகிறதுல புத்திசாலித்தனமாக முடிவெடுத்தாங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு இருக்குது. அதை மீறிலாம் நீங்கள் பழையபடியான முடிவெடுத்தீங்கன்னா வழக்கமாக நடத்துகிற லெட்டர் பேடு கட்சி மாதிரி போயிடும்.
vijayakanth அவர்களை பற்றி பல சுவாரஸ்யமான தகவலை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.